வணக்கங்க, welcome to Arusuvai Adisil. நம்ம இன்னைக்கு வீடியோவில் 2 மெத்தட் யூஸ் பண்ணி சாஃப்டான சப்பாத்தி எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோங்க. இந்த மெத்தடில் சப்பாத்தி செஞ்சிங்கன்னா காலையில் சுட்ட சப்பாத்தி நைட்டு வரைக்கும் ரொம்ப சாஃப்டாகவே இருக்குங்க. நான் இந்த வீடியோவில் நார்மல் சப்பாத்தியும் லேயர் சப்பாத்தியும் எப்படி செய்கிறதுன்னு சொல்லியிருக்கேங்க. நிறையா டிப்ஸும் இதில் சொல்லியிருக்கேன், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மொதல் மெத்தடில் கோதுமை சப்பாத்தி செய்கிறதுக்காக நான் 2 கப் அளவுக்கு கோதுமாவு எடுத்திருக்கேங்க. நான் ஹோல் வீட் ஃப்ளார் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த பிராண்டு யூஸ் பண்ணுறீங்களோ அதை எடுத்துக்கோங்க. இது கூடயே 1 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு எடுத்துக்கோங்க. 2 கப்புக்கு 1 டீஸ்பூன் உப்பு கரெக்டானதாக இருக்கும். கூடவே 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் எண்ணெய் எடுத்திருக்கேன். நீங்கள் நெய் வெண்ணெய் எது இருந்தாலும் பயன்படுத்திக்கோங்க. இப்போ இந்த எண்ணெய் முழுக்க மாவில் நல்லா ஒட்டி வர அளவுக்கு பிசைஞ்சு விடுங்க. நல்லா இந்த மாதிரி கை வச்சு பரட்டி விட்டிங்கன்னா மாவில் நான் எண்ணெய் முழுக்க அந்த மாவில் பரண்டுரும். நீங்கள் இப்படி பிடிச்சு பார்த்தீங்கன்னா கொழுக்கட்டை மாதிரி பிடிக்க வரணும். இதுதான் நல்ல கன்சிஸ்டன்சிங்க. இப்போது நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி இதுக்கு 1 கப்பு கரெக்டானதாக இருக்கும். நிறைய தண்ணி சேர்த்துறாதீங்க. நல்லா சுடுதண்ணியாக சேர்த்துக்கோங்க. சுடுதண்ணி தான் இதில் மெயின் இம்பார்ட்டன்ட்ங்க. நல்லா சூடான தண்ணியாக சேர்த்து கரண்டி வச்சு கிளறி விடுங்க. கை வச்சு கிளறிடாதீங்க, சூடாக இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு கிளறுங்க. ஏன்னா 2 கப்புக்கு 1 கப்பு தண்ணி போதுமானதாக இருக்கும். இல்லைன்னா 1 table spoon 2 table spoon extra ஆகும். நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி பிசைஞ்சிக்கோங்க. இப்போ சூடு வந்து கொஞ்சம் குறைஞ்சிருக்கும் மாவோட பட்டதுக்கப்புறம். அதுக்கப்புறம் கரண்டியை எடுத்துகிட்டு கையில் லைட்டாக இந்த மாதிரி மட்டும் பிசைஞ்சு விடுங்க. ரொம்ப அடித்து பிசையணுன்ற அவசியம்லாம் இல்லை. லைட்டாக பிசைஞ்சு விடுங்க. பாருங்கள், இப்படி பிரித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிரிஞ்சு பிரிஞ்சு வரும். இந்த அளவுக்கு தான் இருக்கும் ஃபஸ்ட்டு நீங்கள் மாவு பிசையும் போது. அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு விரல் மட்டும் வச்சு இப்படி உருண்டையாக உருட்டி உருட்டி விடுங்க. அவ்வளோதான். இப்படி உருட்டி விட்டிங்கன்னா உங்களுக்கு மாவு ஓரளவுக்கு செட் ஆகி வந்துடும். இதுக்கப்புறம் இதில் வந்து ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவு, அரை டீஸ்பூன், நிறைய எண்ணெய் தேவையில்லை, சும்மா அரை டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெயை போட்டு தேய்ச்சி விட்டுட்டு மூடி போட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுருங்க. 10 நிமிஷத்துக்கு மேலே ஊற வைக்கணுன்ற அவசியம் இல்லை. 10 நிமிஷம் ஊற வச்சாலே போதுங்க. அவ்வளோதான். 10 நிமிஷத்துக்கு அப்புறம் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா மாவு நல்லா சாஃப்டாக இருக்கும். முன்னாடி இருந்த மாதிரி பிறு பிறுன்னு வர வரன்லாம் இருக்காதுங்க. நல்லா அழுந்துற அளவுக்கு இருக்கும். இப்போ மாவும் சாஃப்ட் ஆகிடுச்சி. அவ்வளோதாங்க. இப்போ இதுக்கு மேலே நீங்கள் ஒரு அரை டீஸ்பூன் சும்மா கையை மட்டும் எண்ணெயில் வந்து டச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த மாவை ஒரு தரம் மறுபடியும் பிசைஞ்சு விடுங்க. அதே மாதிரி ஒரு விரல் மட்டும் வச்சு இப்படி சும்மா உள்ளுக்குள்ளார உள்ளுக்குள்ளார பிசைஞ்சு விடுங்க. அப்போ தான் உங்களுக்கு சாஃப்டான சப்பாத்தி கிடைக்குங்க. அதுக்கப்புறம் நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவுக்கு சைஸில் உருண்டை பிடிச்சி வச்சுக்கோங்க. எனக்கு 2 கப்பு மாவில் 8லேருந்து 10க்கு உருண்டை வரும். நீங்கள் எந்த சைஸு பிடிக்கிறீங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு பால்ஸ் வருங்க. அந்த மாதிரி நான் 8 to 10 வரும், நான் எடுத்துட்டேன். இப்போ தேய்க்கும் போது எண்ணெய் எதுவும் பயன்படுத்த வேணாம். நம்ம கொஞ்சமாக கோதுமாவே பயன்படுத்தி எடுத்துக்கலாம். எப்போவுமே சப்பாத்தி தேய்க்கும் போது மாவு பயன்படுத்தி தேய்ங்க. எண்ணெய் பயன்படுத்தி தேய்ச்சிங்கன்னா உங்களுக்கு வர வரன்னு ஆகிடும். சப்பாத்தி வந்து கட்டியமாக தான் கிடைக்கும். அதனால தான் மாவு பயன்படுத்தி தேய்க்கிறதுங்க.
நீங்கள் எப்போவுமே ரோல் பண்ணும்போது இது மாதிரி சுற்றி சுற்றி தேய்க்கணுங்க. ஒரே இடத்துல தேய்ச்சிங்கன்னா ஈவனாக வராது. அதே மாதிரி ரொம்ப அழுத்தம் கொடுத்தும் தேய்ச்சிடக்கூடாது, கொஞ்சம் லைட்டாக மொத்தமாக இருக்கணும். சப்பாத்தி போடும்போது இதெல்லாம் டிப்ஸுங்க. சப்பாத்தி போடும்போது எண்ணெய் தேய்க்கக்கூடாது, மாவு தான் போடணும், ரொம்ப ஈவனாக தான் தேய்க்கணும். அந்த மாதிரி தாங்க. இப்போ சப்பாத்தி கல்லில் போடலாங்க. நல்ல ஹீட்டில் இருக்கணுங்க. நல்லா நிறைய ஹீட் வச்சு நீங்கள் நான் சப்பாத்தி கல்லில் சூடு பண்ணதுக்கு அப்புறம் மீடியம் ஹீட்டுக்கு மாற்றிட்டு நீங்கள் சப்பாத்தி மாவை உள்ளே போடணும். இப்போ எண்ணெய் நிறைய விட தேவையில்லை, லைட்டாக எண்ணெய் விட்டு இந்த மாதிரி தேய்ச்சிட்டே இருந்திங்கன்னா உப்பி வரும். ஒரு பக்கம் லைட்டாக இந்த மாதிரி பபுள்ஸ் வந்ததுக்கப்புறம் தான் நீங்கள் மறுபக்கமே திருப்பி விடணும். ஃபஸ்ட்டு சைடு போட்டதுக்கப்புறம் ஒரு 20 செகண்ட்ஸ் விட்டுட்டு செகண்ட் சைடு போடும்போது ஒரு 10 செகண்ட் மட்டும் நீங்கள் விட்டிங்கன்னா போதும். இந்த மாதிரி திருப்பி திருப்பி போட்டிங்கனாலே உங்களுக்கு சப்பாத்தி நல்லா உப்பி வரும். ஸோ இங்கே என்ன டிப்ஸு அப்படின்னா, சப்பாத்தி போடுறதுக்கு முன்னாடி கல் ஹை ஃப்ளேமில் நீங்கள் ஹீட் பண்ணிடணும். சப்பாத்தி போட்டதுக்கு அப்புறம் மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றிக்கணும். அதே மாதிரி லைட்டாக மேலே உப்பி வந்ததுக்கு அப்புறம் தான் நீங்கள் அடுத்த சைடுக்கு மாற்றணும். மொதல் டைம் போடும் போது 20 செகண்ட் விட்டீங்க அப்படின்னா அடுத்த டைம் வந்து பேக் சைடில் 10 செகண்ட் மட்டும் விட்டால் போதும். இப்படி லைட்டாக லைட்டாக திருப்பி திருப்பி விட்டுட்டே இருந்தீங்கன்னா தான் உங்களுக்கு soft chapati வருங்க. அவ்வளோதாங்க. இதுதான் நம்மளோட ஃபஸ்ட்டு மெத்தடு. பாருங்கள், ஃபஸ்ட்டு மெத்தடு யூஸ் பண்ணி நம்மளோட சப்பாத்தி எல்லாம் சுட்டு எடுத்தாச்சுங்க. எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். இது கண்டிப்பாக இந்த மெத்தடு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம ரெண்டாவது மெத்தடில் soft chapati செய்கிறதுக்காக 2 கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்துக்கலாங்க. நம்ம இது கூட ஒரு பொருள் சேர்த்த போகிறோம். அது என்னென்னா அரிசி மாவு தான். 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கலாங்க. நீங்கள் எந்த அரிசி மாவு வேணாலும் சேர்த்துக்கலாம். இதுதான் உங்களுக்கு சாஃப்ட்டை கொடுக்கும். அதனால் நான் 2 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு வீட்டில் இருக்கிற அரிசி மாவு தான் சேர்த்துருக்கேன். இது கூட 1 டீஸ்பூன் அளவுக்கு உப்பும் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெயும் சேர்த்துக்கலாம். இந்த எண்ணெய் நல்லா அந்த மாவோட பட்டு வர அளவுக்கு ஒரு தடவை நல்லா பிசைஞ்சு விடுங்க கை வச்சு. அதுக்கப்புறம் தண்ணி சேர்த்துக்கலாங்க. பாருங்கள், பார்த்தா இந்த நம்ம புட்டு மாவு மாதிரி இருக்கணும். அந்த அளவுக்கு பிசைஞ்சதுக்கப்புறம் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். நான் கொஞ்சம் வெது வெதுப்பான தண்ணி சேர்த்துருக்கேன். நீங்கள் வீட்டில் இருக்க நார்மலான ரூம் டெம்பரேச்சர் தண்ணியே சேர்த்துக்கலாம். 2 கப்பு கோதுமாவுக்கு 1 கப்பு தண்ணி போதுமானதாக இருக்கும். கொஞ்சம் கூட குறைய ஆகலாம். 1 டேபிள் ஸ்பூன் 2 டேபிள் ஸ்பூன் கூட குறைய ஆகலாம். அதுக்கப்புறம் மாவை வந்து ரொம்ப பிசைய தேவையில்லை, சும்மா எல்லாம் உருட்டி விட்டால் போதுங்க. இந்த மாதிரி உங்களோட அடிக்கையை வச்சு சும்மா தடவி விடுங்க, அவ்வளோதான். அதுக்கப்புறம் கொஞ்சமாக எண்ணெய் கையில் தடவிட்டு உருண்டை பிடிச்சிட்டு இதை ரெஸ்ட்டில் வைங்க. ஒரு 10 நிமிஷம் மூடி வச்சா போதும். ஆனால் நம்ம அரிசி மாவு போட்டுக்கிறதுனால இந்த மாதிரி ரெஸ்ட்டில் கூட வைக்க தேவையில்லை, உடனே கூட நம்ம சப்பாத்தி போட ஆரம்பிச்சிடலாங்க. இப்போ நான் 10 நிமிஷம் வச்சதுனால பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது, நல்லா மெத்து மெத்துன்னு இருக்கும். இப்போ நீங்கள் மறுபடியும் சும்மா அந்த ஒரு விரலில் வச்சு நீட் பண்ணி விட்டுட்டு அதே மாதிரி உங்களோட அடிக்கையில் இந்த மாதிரி வச்சு சுருட்டி சுருட்டி விடுங்க. பாருங்கள், கொஞ்சம் கூட உடையாமல் வரும். இந்த மாதிரி உடையாமல் வந்தாலே உங்களுக்கு soft சப்பாத்தி தான் வரும்னு அர்த்தங்க. அதனால் இப்போ நீங்கள் எத்தனை உருண்டை வேணுமோ அத்தனை உருண்டை பண்ணிக்கோங்க. நான் சின்ன கப் எடுத்ததுனால எனக்கு 6 உருண்டைகள் வந்ததுங்க. இந்த மாதிரி எடுத்துக்கலாம். நம்ம இப்போ லேயர் சப்பாத்தி தான் தேய்க்க போகிறோம். நம்ம நார்மலாக சப்பாத்தி தேய்க்கும் போது நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன், உங்களுக்கு வந்து மாவு மட்டும் பயன்படுத்துங்க, எண்ணெய் பயன்படுத்த வேணாம்னு சொல்லியிருக்கேன். அதே மாதிரி இதில் வந்து எண்ணெய் பயன்படுத்த போகிறோம். ஏன்னா நம்ம லேயர் சப்பாத்தி போட போகிறோம், அதனால் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்திக்க போகிறோங்க. முதல்ல நார்மல் சப்பாத்தி தேய்க்கிற மாதிரி தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் எண்ணெய் போட்டுக்கோங்க. எண்ணெய் போட்டு அதை முக்கோண வடிவில் மடித்து எடுத்துக்கோங்க. மடித்து எடுத்துகிட்டு மறுபடியும் கொஞ்சமாக மாவு போட்டு நல்லா வந்து தேய்ச்சி விடுங்க. இது தேய்க்கும் போது ரொம்ப அழுத்தி தேய்ச்சிடக்கூடாது. நம்ம எண்ணெய் மாவு போட்டுக்கிறதுனால ரொம்ப அழுத்தி விட்டிங்கன்னா போய் ஒட்டிக்கும், உங்களுக்கு ஷேப் வராது, லேயராகவும் இருக்காதுங்க. இப்போ முக்கோண வடிவில் தேய்ச்சதை மறுபடியும் ஒரு செவ்வக வடிவு மாதிரி 3 பக்கமும் மடித்து விட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு செவ்வக வடிவு வந்துடும். அதுக்கப்புறம் உங்களுக்கு தேவையான சைஸில் நீங்கள் தேய்ச்சி எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க. தேய்ச்ச மாவை நம்ம கல்லில் போட்டு எடுக்கலாம். முதல்ல ஹை ஃப்ளேமில் இருக்கணும். கல் நல்லா ஹீட் ஆனதுக்கு அப்புறம் நீங்கள் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம தேய்ச்ச சப்பாத்தியை போட்டு எடுக்கலாங்க. ஒரு பக்கம் 15 செகண்டும் இன்னொரு பக்கம் 10 செகண்டும் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ரொம்ப அழுத்தி விட்றாதீங்க. லைட்டாக எண்ணெய் விட்டு லைட்டாக இந்த மாதிரி தேய்ச்சி தேய்ச்சி விட்டிங்கனாலே சப்பாத்தி உப்பி வரும். இந்த அளவுக்கு இருக்கணுங்க. ஒரு பக்கம் சப்பாத்தி லைட்டாக உப்பி வரும்போது நீங்கள் பெரட்டி விடுங்க. அவ்வளோதான். இந்த அளவுக்கு வந்துருச்சு. சப்பாத்தி 2 பக்கமும் நிறம் மாறிடுச்சு. நம்ம வெளியில் எடுத்து வச்சிடலாங்க. அவ்வளோதான், லேயர் சப்பாத்தி ரெடி ஆகிடுச்சுங்க. நான் நார்மல் சப்பாத்தியும் போட்டிருக்கேன், அதுவும் உங்களுக்கு லேயராக தான் இருக்கும். ஏன்னா நம்ம மெல்லிசான சப்பாத்தி தேய்ச்சிருக்கோம். இப்போ பாருங்கள், நம்ம லேயராக தேய்ச்ச சப்பாத்தியில் வந்து எத்தனை லேயர் இருக்குன்னு நல்லா உள்ளே எடுக்க எடுக்க நல்லா நம்ம ஹோட்டலில் சாப்பிட்ற மாதிரியே லேயர் வந்துகிட்டே இருக்குங்க. நல்லாயிருக்கும். நீங்கள் இதே மாதிரியே நீங்களும் உங்களுக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக soft சப்பாத்தி வரும். நான் இது கூட பீக்கங்காய் கிரேவி வச்சு சாப்பிட்ருக்கேங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இந்த டிப்ஸ் உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.